அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான தோப்புங்க. பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து அமராவதி வாய்ங்க. வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி வாய்ங்க. சோப்பு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குதுங்க. அப்படியே கேரளாவில் இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த ஏரியா. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து ஒரு இருபத்தி மூணு வருஷம் இருக்குங்க. வாங்க கிணத்து பார்க்கலாங்க. இதே கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. வருஷம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குங்க தண்ணி. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. போரெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஏன்னா நமக்கு கிணத்துல இருக்க தண்ணியே மிச்சங்க. எந்த ஒரு வேசையிலும் வத்தாதுங்க இந்த பூ கிணறு. ஏன்னா உங்களுக்கு அமராவதி வாய்க்காலும் பக்கங்க. ஏழு மாதம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமராவதி தண்ணி வாங்கிங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மரம் பூராமே நல்லா பசுமையாக இருக்குதுங்க மரம். வயசு தான் கொஞ்சம் அதிகங்க, இருந்தாலும் நம்ம வாங்கி தப்பு கணக்கு கூட போட்டுக்கலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. ரோட்டை காட்டிடுறேங்க கடைசியில் பாருங்க. அடிமரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குங்க. தண்ணிக்கே வத்தாதுங்க. தண்ணியே எப்பவுமே வத்தாது. வாங்க ரோட்டை போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ரோடுங்க முந்நூறு அடி இருக்குங்க ரோடு ஃபேஸ். ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. ஜலமோல இறங்கிக்கலாங்க. பூமி வாஸ்துக்கு வந்துருங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மரமெல்லாம் அருமையான காப்பில் இருக்குதுங்க. காப்பெல்லாம் குறையே இல்லைங்க இந்த மரத்தில். ரேட் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஃபைனல் ஐம்பத்தஞ்சு லட்சங்க. மேக்ஸிமம் குறையாதுங்க. ஆனால் ஐம்பத்தஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கலாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க தோப்பு. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பேசலாங்க. நான் ஃபைனல் கேட்குறேங்க ஐம்பத்தஞ்சு லட்சம். வாங்க வந்து பூமி வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.